இன்னைக்கு சண்டே இல்லையா, அப்பா கடையில் மட்டன் வாங்க வந்திருக்கேன். என்னோட பிஸ்னஸ்க்கு கறி வாங்க வந்திருக்கேன் தானே நினச்சிங்க? இல்லைங்க, இன்னைக்கு நான் பிரியாணி பண்ண போகிறேன். அதனால் வந்து அப்பா கடையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக மட்டன் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டேன். எங்கள் அப்பா நல்லிலாம் எடுத்து போடுறாரு. அவங்க பேத்திக்கு வந்து நான் செஞ்சு கொடுக்கணுமா, அவளுக்கு நல்லினா ரொம்ப பிடிக்கும். கறியோட அந்த நல்லி தான் சாப்பிடுவா. எப்போ அம்மா வீட்டில் அப்போல்லாம் வந்து அம்மா வீட்டில் தான் இருப்பேனா, டெய்லியுமே எங்கள் அப்பா வந்து நல்லி எடுத்துகிட்டு வந்து பாப்பாவுக்கு சூப் போட்டு கொடுப்பாரு குடிக்கிறதுக்கு. பாப்பா பிறந்து ஒரு 10 மாதம் வரைக்கும் அம்மா வீட்டில் தான் நான் இருந்தேன். 10 மாதத்துக்கு அப்புறம் தான் பெங்களூரில் போய் இருந்தோம். ஒரு 1.5 வருஷம் கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியே வந்துட்டோம். எங்கள் அப்பா அம்மாவை தான் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்குமா எங்கள் அம்மாவை பிடிக்குமா கேட்டால் எங்கள் அம்மாவை தான் பிடிக்கும்னு சொல்லுவா. ஐஸ்கிரீம் கேட்டாலாம் வாங்கியே கொடுக்கல. எங்கள் அப்பா கூட கடைக்கு போய் ஐஸ்கிரீம் வாங்க போயிட்டா. எங்கள் அப்பாவோட கடை இதுதாங்க. கோட்டமேட் போகிறோம் இல்லையா வில்லியனூரில், அங்கே மெயின் ரோட்லேயே வந்து வச்சிருப்பாங்க. ரொம்ப வருஷமாக அவங்க வச்சிருக்காங்க இங்கே கடை. இது வரைக்கும் நான் கொழுப்பு வந்து சேர்த்ததே கிடையாதுங்க பிரியாணியில். ஃபஸ்ட் டைம் அப்பா வேறு கொஞ்சம் கொழுப்பு எடுத்து போட்டாங்களா, அதில் போட்டு செஞ்சு பாரு நல்லா இருக்கும்னாங்க. ஸோ செஞ்சு பார்க்கலாம். ரெசிபி வந்து ஜெய்னுல் பிளாகர்ஸ் அதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என் வீட்டுக்காருக்கு பிரியாணியில் வந்து ரைஸோட மட்டன் நிறையா இருக்கணுமா, அந்த மாதிரி செய்யணுமா.